இப்போ சமீபமாக கண்டினியூவாக 15,000 ரூபாய்க்கு என்ன மொபைல் வாங்கலாம், 20,000 ரூபாய்க்கு என்ன மொபைல் வாங்கலாம், 25,000 ரூபாய்க்கு என்ன மொபைல் வாங்கலாம்லாம் வீடியோ பண்ணியிருந்தேன். உங்களுக்கு தெரியாதா? ஐயோ நீங்கள் இன்னும் பார்க்கலையா? லிங்க் ஐ பட்டனில் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், வீடியோ நல்லாயிருக்கும், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ப்ரோ 30,000 ரூபாய்க்கு நல்ல மொபைல் சொல்லுங்கள், 40,000 ரூபாய்க்குள்ள நல்ல மொபைல் சொல்லுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவில் உங்களுக்காக பெஸ்ட் மொபைல் அண்டர் 30,000 தேடலான்னு இறங்கும் போது ஒரு விஷயம் நோட் பண்ணேன். 30,000 ரூபாய்க்கு பெருசாலாம் ஒன்றும் நல்ல மொபைல் இல்லை. நானும் எவ்வளவோ தேடி பார்த்துட்டேன். உங்களால் முடியும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நிறைய மொபைல்ஸ் லான்ச் ஆக காத்திருக்கு. அடுத்தடுத்த ஆஃபர் கீப்பர் வரும், அதுலேயும் விலை கம்மியாகும். இதை தாண்டியும் நீங்கள் மொபைல் கேட்குறீங்க அப்படின்னா ஒரு 2 மொபைல் சரியாக 30,000 ரூபாய் கீழே, மீதி இருக்கிற மொபைல் வந்து கொஞ்சம் 30,000 ரூபாய்க்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்திருக்கேன். ஒரு 30,000 32,000 ரூபாய்க்குள்ளே பட்ஜெட்குள்ளே இருக்கிற மொபைல்ஸை தான் ஃபுல்லாக செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ சொல்கிறேன் பாருங்கள், பிடிச்ச மொபைலை எடுத்துக்கோங்க. நானும் வந்து என்ன நல்லா இருக்குது என்ன நல்லா இல்லை எல்லாம் சேர்த்தே சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து கேமிங் மெயின் ப்ரியாரிட்டி, எனக்கு கேமிங் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா போக்கோவோட F6 consider பண்ணலாம். இந்த போக்கோவோட F6ல் 6.67 inches 120 Hz AMOLED display கிடச்சிரும். ஒரு ஃப்ளாட் டிஸ்பிளே தான், கேமிங்க்கு ஃப்ளாட் டிஸ்பிளே எப்பவுமே நல்லாயிருக்கும். கூடவே உங்களுக்கு வந்து 1.5K ரெசல்யூஷனோட கொரில்லா கிளாஸ் விக்டஸ் ப்ரொடக்ஷனோட கிடச்சிரும். கேமராவும் 50 MPக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், ஃப்ரண்டில் ஒரு 20 MP camera இருக்குது. 5000 mAh battery, 90 வாட்கான fast charging சப்போர்ட்டோட கேமிங் அப்படின்றனால ஸ்னாப்டிராகனோட 8s Gen 3 அப்படின்ற ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்காங்க. சாஃப்ட்வேர்னு பார்க்கும்போது ஹைப்பர் OS 1 தான் இருக்குது. ஆண்ட்ராய்ட் 14ஓட ஹைப்பர் OS 2க்கான அப்டேட் கண்டிப்பாக இன்னும் 2 மாதத்துக்குள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரைஸிங் அப்படின்னு பார்க்கும்போது 8GB 256GB variant நமக்கு சரியாக 25,000 ரூபாய் கிடைக்குது. 25,000 ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப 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 நல்ல மொபைல் அப்படின்னு இதை சொல்லி முடிச்சிடலாம். ஆனால் இதில் இருக்கிற ஒரே பிரச்சனை கேமரா மட்டும்தான். கேமரா வந்து எனக்கு ரொம்ப முக்கியம் இல்லை, ஒரு நார்மலாக ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் பண்ண தான்ப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். ரொம்ப முக்கன்லாம் சொல்லிட முடியாது. ஒரு நல்ல லைட்டிங் கண்டிஷனில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற கேமராவாக தான் இருக்குது. ஓவராலாக பார்க்கும்போது 25,000 ரூபாய்க்கு இது வந்து ஒரு தாறுமாறான மொபைல் தான். ஸோ பட்ஜெட் 30,000 ரூபாய்க்குள்ளனா ஃபஸ்ட்டு இதை கன்சிடர் பண்ணுங்கள். இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது வரப்போகிறது OnePlusஓட Oneplus Nord 4. இந்த Oneplus Nord 4 எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் 6.74 inches 120 Hz AMOLED display கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு ஃப்ளாட் டிஸ்பிளே தான். இதில் ஸ்னாப்டிராகனோட 7+ Gen 3 அப்படின்ற ப்ராசர் கொடுத்து 5500 mAh பேட்டரியோட ஒரு 100 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், 50 MPக்கான டுவெல் கேமரா செட்டப், ஃப்ரண்டில் 16 MP camera கொடுத்துருக்காங்க. இது தவிர இந்த மொபைல் எக்ஸ்ட்ராஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மொபைலில் IP rating IP65 rating கொடுத்துருக்காங்க. இது ஒரு மெட்டல் பாடி பில்ட், அதனால வந்து பில்ட் கொஞ்சம் சாலிடாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதுலேயுமே கலர் வைஸ் அடுத்த கலர் வைஸ்க்கான அப்டேட் வருது. இந்த கலர் வைஸ் தாறுமாறாக இருக்குது அப்படின்ற மாதிரி ரிவ்யூ போயிட்டு இருக்கு. ஸோ பார்த்தா தான் தெரிஞ்சிக்க முடியும். இதனோட ப்ரைஸிங் 8GB 128GB வேரியண்ட்டே வந்து 27,000 ரூபா வந்துடுது. ஒரு வேளை நீங்கள் வந்து 256GB variant எடுக்கிறீங்க அப்படின்னா 30,000 ரூபாய் ப்ரைஸ்க்கு எடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் வந்து 30,000 ரூபா பட்ஜெட்டில் போயிட்டீங்கன்னா மினிமமாக 256 GBயாவது இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஏன்னா 128 GB இப்போ இருக்க கேமராக்கு பத்தவே மாட்டேங்குது. ஒரு 4-5 ஃபோட்டோஸ் 4-5 வீடியோஸ் எடுத்துட்டீங்க, ஒரு 2-3 அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலே ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக ஆயிடுது.
ஏன்னா கொஞ்ச நாள் போக போக அது ஸ்டோரேஜ் ஈஸியாகவே ஃபுல்லாயிரும். ஸோ அதனால் 256 GB storage எடுக்கிறது பெட்டராக இருக்கும். ஸோ 8 GB 256 GB அப்படின்னு பார்க்கும்போது 30,000 ரூபாய்க்கு இது வந்து ஒரு நல்ல மொபைல். இந்த லிஸ்ட்டில் அடுத்து வரது நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா இன்னும் ப்ரைஸ் கம்மியாகும். இருந்தாலும் இப்போ எடுக்க போகிறீங்க அப்படின்னா சாம்சங்கோட S23 FE இப்போவுமே ஒரு நல்ல ப்ரைஸிங்கில் இருக்குது. இதில் உங்களுக்கு வந்து display 6.4 inches display, Corning Gorilla Glass ப்ரொடக்ஷனோட கிடைச்சிரும். அதே மாதிரி இதில் பேக்லேயுமே கார்னிங் கொரில்லா கிளாஸ் ப்ரொடக்ஷன் இருக்குது. ப்ராசருக்கு எக்ஸினோஸோட 2200 அப்படின்ற ப்ராசர் கொடுத்து இதில் 50 MBக்கான மெயின் கேமரா, 12 MBக்கான வைட் ஆங்கிள் கேமரா, 8 MBக்கான டெலிஃபோட்டோ கேமரா. இது தவிர ஃப்ரண்டில் உங்களுக்கு வந்து 10 MBக்கான ஃப்ரண்ட் கேமரா கொடுத்துருக்காங்க. கேமரா பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். இங்கே பேட்டரிக்கு ஒரு 4500 mAh battery, 25 வாட்கான fast charging support, 15 வாட்கான wireless charging சப்போர்ட்டும் இருக்குது. சாஃப்ட்வேருக்கு வந்து 1 UI கொடுத்துருக்காங்க. இதுலேயும் IP68 rating கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னுமே உங்களுக்கு வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ட் இன்னும் பெட்டராக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா சாம்சங்கோட கேலக்ஸி மொபைல்ஸ்லையும் பார்க்குற மாதிரி AI features கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சர்க்கிள் டு சர்ச், அது மாதிரி இமேஜ் வரைகிறது, இந்த மாதிரியான நிறைய ஃபீச்சர்ஸை இந்த மொபைலை பார்க்கலாம். இந்த மொபைலோட பேஸ் வேரியன்ட் 32,000 ரூபா போயிருது. ஸோ பேஸ் வேரியண்ட்டே 32,000 ரூபா போயிருது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் 256 GB variant போகிறீங்க அப்படின்னா இன்னமும் கொஞ்சம் விலை அதிகமாக போக வேண்டியது இருக்கும். ஸோ உங்களால் விலை அதிகமாக போட முடியும்னா இந்த மொபைல் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ஒர்த்தான மொபைல். பேட்டரி மட்டும் சரியாக நிற்காது. அந்த 4500 mAh battery சுத்தமாக பத்தலை. ஏன்னா இந்த எக்ஸினோஸோட 2200 அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராசர் பேட்டரி அநியாயத்துக்கு திங்கும். பர்ஃபார்மன்ஸுமே ரொம்ப அதிகம் எதிர்பார்க்காதீங்க, சாம்சங் மொபைல். ஸோ அதனால் அதையும் யோசிச்சுக்கோங்க. ஹீட்டிங் கொஞ்சமாக இருக்கும். இது எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு இந்த மொபைல் வாங்கிக்கோங்க. மற்றபடி ஒரு நல்ல மொபைலாக இருக்கும். ஸோ கேமிங்காக இந்த மொபைலை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது பெட்டராக இருக்குங்க. 32,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்கன்னா ஒரு நல்ல மொபைலாக இருக்கும். அடுத்து என்னோட லிஸ்ட்டில் விவோவோட vivo T3 Ultra சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த மொபைல் ரொம்பலாம் நல்லா இல்லைங்க. இதனோட அன்டுடு ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13 லட்சம் இருக்குது. மற்றபடி பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இந்த பாஸோட பர்ஃபார்மன்ஸும் பெஸ்ட்டாக இல்லை. ஏன்னா இதனோட ப்ரைஸ் 35,000 ரூபாய்க்கு போகுது. இதனோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பெஸ்ட்டாலாம் இல்லை. கேமராவும் ரொம்ப நல்லா இருக்குது இந்த ப்ரைஸ்க்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஒரு ஆவரேஜான மொபைல் ஒரு 30,000 ரூபாய்க்கு கிடைக்கும் போது கன்சிடர் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு மொபைல் தான். ஏன்னா அடுத்தடுத்து நிறைய நல்ல மொபைல்ஸ் வருது. ஸோ அதனால் இதை நான் தள்ளி வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பை பண்ணிக்கோங்க. ஆனால் என்னோட லிஸ்ட்லேயே தி பெஸ்ட்டாக நான் பார்த்தது ரியல்மியோட GT 6T. இதை தான் என்னோட தம்பிக்குமே எடுத்து கொடுத்துருந்தேன். நான் வாங்கி கொடுத்த ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26,000 ரூபாய், அதாவது ஆஃபரில். ஸோ இதுக்கு தான் சொல்லுவேன், நம்மளோட டெலகிராம் சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு. அடிக்கடி டெலகிராமில் ஆஃபர் வந்துகிட்டே இருக்கும். கரெக்டான டைமில் எடுத்திருந்தா என்னால் 25,000 ரூபாய்க்கே எடுத்திருக்க முடியும். ஆனால் கொஞ்சம் லேட்டாக எடுத்ததுனால ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது ஆயிருச்சு. ஸோ நீங்கள் அப்படி இல்லாமல் சேனலை ஜாயின் பண்ணி அப்பப்போ செக் பண்ணி பாருங்கள். ரெகுலராக வர ஆஃபர்ஸை தெரிஞ்சுக்கோங்க. உங்களால் சூப்பரான ப்ராடக்ட்டை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ப்ராடக்ட்டை சூப்பரான ஆஃபரில் பை பண்ணிக்க முடியும். சரி, இந்த Realme GT 60ல் 6.78 inches 120 Hz LTPO display, curve டிஸ்பிளேயாக கொடுத்துருக்காங்க. இது தவிர உங்களுக்கு ஸ்னாப்டிராகனோட 7+ Gen 3 processor கிடைச்சிருது. 5500 mAh battery with 120 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வருது. 50 MBக்கான டுவெல் கேமரா செட்டப், 32 MBக்கான ஃப்ரண்ட் கேமராவோட வருது. இதில் இருக்க பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு பிளாஸ்டிக் பில் தான், கிளாஸ் பில் கிடையாது.
இது தவிர பார்த்தீங்கன்னா ஐபி ரேட்டிங் எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணலை. ஸோ இதை வேணால் பிரச்சனைன்னு சொல்லலாம். இப்போ இருக்க ப்ரைஸிங் 8 GB 128 GB 31,000 ரூபாய்க்கும், 8 GB 256 GB எடுத்திங்கன்னா 33,000 ரூபாய்க்கும் போக வேண்டியிருக்கும். நான் 256 ஜிபியே 26,000 ரூபாய்க்கு தான் பை பண்ணியிருந்தேன். திரும்ப அதே விலைக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இல்லை, ரொம்ப கஷ்டம் தான் இந்த மொபைல் இந்த விலைக்கு வரதுக்கு. ஏன்னா ஒரு பெஸ்ட் மொபைல். ஸோ ஒரு 30,000 ரூபாய்க்கு கிடைக்கிற பட்சத்தை தைரியமாக பை பண்ணிக்கலாம். நான் சொன்ன எல்லா மொபைலுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ என்ன ப்ரைஸ் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் வரும்போது பை பண்ணிக்க வசதியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு 30,000 ரூபாய்க்கு பெஸ்ட்டாக இருக்கிற ஒரு சில மொபைல்ஸ் எதுன்னு என்னென்ன நல்லா இருக்குது அப்படின்ற டீட்டெயிலோட சேர்த்து ஷேர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் என்னென்ன ஆட் பண்ணலாம், என்ன சேஞ்ச் பண்ணலாம், உங்களோட கருத்துக்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.